வணக்கம். இந்த மல்டிலிங்குவல் சீரீஸ் ஆஃப் அறிவியல் தமிழ் நூல்கள் அப்படின்ற கான்செப்டை வந்து உங்ககிட்ட விளக்கமாக சொல்கிறதுக்காக இந்த ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது. அறிவியல் தமிழ் மன்றம் என்ற நம்மளுடைய அமைப்பு நிச்சயமாக அறிவியல் தமிழுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டுதான் செயல்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு எண்ண மாற்றம் நமது சமூகத்தில் ஏற்பட வேண்டும். குறிப்பாக மாணவர்கள் இடையில் ஒரு எண்ண மாற்றம் ஏற்பட வேண்டும். அந்த எண்ண மாற்றம் என்னவென்றால், அவர்களுடைய எண்ணங்களில் அறிவியலை சொல்வதற்கு உகந்த மொழி ஆங்கிலம் மட்டுமே என்று அவர்கள் தெளிவாக நம்புகிறார்கள், நம்ப வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையிலிருந்து அவர்களை நாம் அகற்றி அறிவியலை அனைத்து மொழிகளிலும் சொல்ல முடியும் என்று நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த மல்டிலிங்குவல் சீரீஸுடைய புக்ஸில் ஒரு முக்கியமான பயன்பாடு அது. ஆகையால் இங்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், ஆங்கிலத்தில் கேள்விகள் உருவாக்கப்படும். அந்த ஆங்கிலத்தில் உருவாக்கப்பட்ட கேள்விகள் பல ரீஜனல் லாங்குவேஜஸில், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜஸில் மாணவர்களால் மொழிபெயர்க்கப்படும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம், பிரெஞ்சு மற்றும் மலாய் மொழிகளில் ஒவ்வொரு கேள்வியும் மொழி மாற்றம் செய்யப்படும். ஒவ்வொரு மொழியிலும் அந்த கேள்விகள் மாற்றப்படும். இவ்வாறு மாற்றப்படும் பொழுது அறிவியல் செய்திகளை ஆங்கிலம் அல்லாத மொழிகளிலும் பேச முடியும், உணர்த்த முடியும் என்ற நம்பிக்கை மாணவர்கள் இடையே ஏற்படும். முதல் ஸ்டெப் இதுதான். இந்த முதல் ஸ்டெப் ஏற்பட்ட பிறகு சிறிது சிறிதாக அறிவியல் தமிழ் வழியில் தமிழ் இளைஞர்களை நம்மால் அழைத்து வர முடியும். அனைத்து மொழிகளிலும், அனைத்து இந்தியன் ரீஜனல் லாங்குவேஜ்களிலும் அறிவியல் செய்திகள் வளர வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளிலும் அறிவியல் செய்திகள் வளர வேண்டும். அனைத்து மொழிகளிலும் உய்ய வேண்டும். Let us take this uh, broad approach rather than taking a very uh, narrow minded approach. Let this approach be a broader one for the benefit of the entire humanity.
தமிழ்தான் நம் உயிர். நம் உயிர் நம்மை விட்டு எங்கும் போகாது. ஆனால் ஒரு சைக்கலாஜிக்கல் முறையில் இந்த அறிவியல் தமிழ் மன்றத்துடைய பணிகள் நடைபெற வேண்டும் என்ற காரணத்தால் இந்த மல்டிலிங்குவல் புக் சீரிஸ் மட்டும்தான் இந்த ஃபார்மேட்டில். மற்றபடி நம்மளுடைய அறிவியல் தமிழ் மன்ற செயல்பாடுகள் as usual will be proceeding. இந்த மல்டிலிங்குவல் சீரீஸுடைய கான்செப்ட் மட்டும் இந்த மாதிரி ஆங்கிலத்தில் மட்டுமே என்ற அந்த என்ன ஃப்ரீக்குவன்சியை வந்து மாற்றி அனைத்து மொழிகளாலும் முடியும் என்று நிரூபிக்க வேண்டும். மாணவர்கள் தங்களுடைய கைகளாலேயே இந்த வேலையை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இது அமையப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.